Hi friends, welcome to our channel. நாம் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக twelfth ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ் புக் வந்து நடத்திட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வீடியோ போட்டாச்சு. அந்த மூணு வீடியோவிலையும் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் அந்த மாதிரி கவர் பண்ணிட்டு வந்தோம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்த வீடியோவில் வந்து அற இலக்கியங்கள் அப்படிங்கிறோட இது இன்ட்ரடக்ஷன். அற இலக்கியங்களில் வந்து எது எது வரும், அந்த அற இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அந்த நூல்களுடைய ஆசிரியர்கள் யார் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். twelfth ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ் புக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். ஸோ அதில் அந்த மூணு வீடியோவை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதோட கண்டினியூஷனாக இன்றைக்கி நாலாவது வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அற இலக்கியங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூலையும் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். சரியா? அதில் முதல்ல பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மறை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். அதாவது ஒரு முறை அப்படின்னா தமிழ் திருமறை, தெய்வ திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்வோம், திருக்குறளை வந்து முக்கியமாக சொல்வோம். சரியா? அந்த திருக்குறளை பற்றி பார்க்கறது தான் வந்து இந்த ஒரு மறை அப்படிங்கிற டாப்பிக்கில் திருக்குறளை பற்றி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் இடம்பெற்றுள்ள அறநூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையென. பதினெட்டு நூல்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அறநூல்களில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான் வந்து மேக்சிமம் அறநூல்கள், அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினெட்டு நூல்களில் இருக்கக்கூடிய மேக்சிமம் ஆஃப் அறநூல்கள் வந்து ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு தன்மையுடையதாக இருக்கும். அதுலேயே மணிமுடியாக விளங்கும் திருக்குறள் உலகம் போற்றும் பொதுமறை. ஏன் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மறை அப்படின்னு சொன்னாங்கன்னா உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் திருக்குறள். ஸோ இதில் ரெண்டு கேள்வி நம்ம ஞாபகம் வைக்கணும். மணிமுடியாக விளங்கும் திருக்குறள், அது எதில் மணிமுடியாக விளங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அறநூல்களில் மணிமுடியாக விளங்கும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். அதே போல் உலகம் போற்றும் பொதுமறை எது அப்படின்னு கேட்டாலும் திருக்குறள். இந்த திருக்குறள் வந்து எப்படியெல்லாம் பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம் என்று முப்பொருண்மைகளை உடையது. ஸோ இது வந்து நம்ம அதிகமாக ஏற்கனவே நம்ம செய்யுளில் திருக்குறளை பற்றி பார்க்கும்போதே அதோடைய நூல் குறிப்பில் பார்ப்போம். பொதுமறை அப்படிங்கிற வார்த்தையும் பாருங்கள், பொதுமறை அப்படிங்கிற வார்த்தையும் அறம், பொருள், இன்பம்னு மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ அதை தாண்டி ரொம்ப முக்கியமாக பாருங்களேன், மணிமுடியாக விளங்கும் திருக்குறள். ஸோ திருக்குறள் எவ்வாறு விளங்குகிறது? மணிமுடியாக விளங்குகிறது. எதில் மணிமுடியாக விளங்குகிறது? நமக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள் அப்படின்னு பிரிக்கும் போது அறநூல்களில் மணிமுடியாக விளங்குகிறது. அதையும் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் இடம்பெற்றுள்ள அறநூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையென மணிமுடியாக விளங்கும் திருக்குறள் உலகம் போற்றும் பொதுமறை. ஸோ அறநூல்களை தான் பார்க்க போகிறோம். அந்த அறநூல்களில் தான் மணிமுடியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்.
திருக்குறளுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை. உலக பொதுமறையில் வந்து எத்தனையாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு. விவிலியத்திற்கு அடுத்தபடியாக உலகின் பெரும்பான்மையான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமையுடையது. ஸோ நம்ம திருக்குறளுடைய நூல் குறிப்பில் பார்க்கும்போது காமனாக என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா உலகில் இருக்கக்கூடிய அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அப்படிங்கிறது தான் பார்த்துருப்போம். இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா விவிலியத்திற்கு அடுத்தபடியாக, ஸோ உலக அளவில் அதிகமாக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது விவிலியம் தான். அதற்கு அடுத்தபடியாக உலகில் பெரும்பான்மையான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். நூலை இயற்றிய திருவள்ளுவரின் முழு வரலாறு கிடைக்கவில்லை. ஸோ திருக்குறளை இயற்றியவர் யாருன்னு தெரியும், திருவள்ளுவர். அவரை பற்றின முழு வரலாறும் நமக்கு கிடைக்கல. அவர் பிறந்த ஆண்டு வந்து கிமு முப்பத்தி ஒன்றுன்னு கணக்கெடுத்துக்கிட்டு திருவள்ளுவர் ஆண்டு மட்டும் கணக்கிடப்படுது. ஸோ திருவள்ளுவர் ஆண்டை எப்படி கணக்கிடலாம் அப்படின்னா, இப்போ வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எடுத்துக்கோங்களேன். அது கூட நம்ம என்ன பண்ணணும், கிமுலேயே அவர் பிறந்திருக்கார். நாம் இருக்கிறது எல்லாமே வந்து கிறித்து பிறந்ததற்கு பிறகு. ஸோ கிறித்து பிறப்பதற்கு முன்பே முப்பத்தி ஓரு ஆண்டுகள் முன்பே பிறந்திருக்காங்கன்னா அந்த முப்பத்தி ஒன்றையும் இது கூட ஆட் பண்ணுங்கள். எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட ஒரு முப்பத்தி ஒன்று ஆட் பண்ணும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரும். ஸோ திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவன் திருவள்ளுவர் ஆண்டாக மாற்றினா என்ன வரும், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இப்படி தான் அந்த கிமு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறத வச்சு திருவள்ளுவர் ஆண்டே கணக்கிடப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூடா ஒழுக்கம் அப்படிங்கிற தலைப்பில் அந்த அதிகாரத்தில் பத்து குறள்களில் கூடா ஒழுக்கத்தை பற்றி திருவள்ளுவர் கொடுத்துருக்கிற அந்த பத்து குறளையும் கொடுத்துருக்காங்க. சரியா? வஞ்ச மனம் கொண்டு உலகத்தாரை ஏமாற்றி வாழ்வு நடத்துவது பொய் ஒழுக்கமாம். ஸோ கூடா ஒழுக்கம் அப்படின்னா பொய் ஒழுக்கம். அந்த பொய் ஒழுக்கத்திற்கு என்ன டெஃபினிஷன் சொல்கிறார், அதாவது என்ன வரையறை சொல்கிறார் திருவள்ளுவர் அப்படின்னு பார்த்தோம்னா, வஞ்ச மனம் கொண்டு உலகத்தாரை ஏமாற்றி வாழ்வு நடத்துவது பொய் ஒழுக்கமாம். இதை கூடா ஒழுக்கம் என வள்ளுவர் குறிக்கிறார். ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரம் வகுத்து மாந்தர் ஒழுங்குமுறைகளை முன்பு அறிவுறுத்திய வள்ளுவர் இங்கு கூடா ஒழுக்கம் என தனியே பேசுகிறார். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திருக்குறளில் ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரமும் இருக்கும். அந்த ஒழுக்க உடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து மக்களுடைய ஒழுங்கு, அதாவது எப்படியெல்லாம் வந்து ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒழுங்குமுறைகளை பற்றி சொல்லிய வள்ளுவர் என்ன பண்ணுறாருன்னா, கூடா ஒழுக்கம், அதாவது மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களை ஏமாற்றி வாழ்வு நடத்தும் அந்த பொய் ஒழுக்கம் வந்து கூடா ஒழுக்கம்னு சொல்லிட்டு அந்த கூடா ஒழுக்கத்துக்குன்னே தனியாக ஒரு அதிகாரத்தில் பத்து குறள்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து இந்த பத்து குறளும் கொடுத்துருப்பாங்க நமக்கு. சரியா? நம்ம திருக்குறள் அதோடைய மீனிங் பார்க்கும்போது அதை நம்ம பார்க்கலாம். சரியா? இந்த கூடா ஒழுக்கம் அப்படின்ற அதிகாரம் பொதுவாக பிறரை ஏமாற்றி வாழும் அனைவரையும் பற்றியது என்றாலும் போலி துறவியரை மனதில் கொண்டே வரையறுக்கப்பட்டவை என்பதை எளிதில் உணர முடிகிறது. ஸோ இந்த கூடா ஒழுக்கத்தில் இருக்கிற பத்து திருக்குறளையும் நம்ம படித்து பார்த்தோம்னா கூடா ஒழுக்கம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னவோ அர்த்தம் வந்து மற்றவர்களை ஏமாற்றும் அனைவரையும் அப்படிங்கிற மாதிரி குறித்தாலும் முக்கியமாக இதில் யாரை மனதில் வச்சு இந்த பத்து குறளையும் வள்ளுவர் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலி துறவியரை. சரியா? தன்னை வந்து துறவியர் என்று போலியாக மற்றவர் முன்பு நம்ப வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி போலி துறவியரை மனதில் வைத்து தான் இந்த பத்து குறளையும் வள்ளுவர் எழுதியிருக்காங்க. நாம் இப்போ பொதுமறை, அதாவது ஒரு மறை பார்த்தாச்சு, இரண்டு நானூறு பார்க்க போகிறோம். சரியா? அதாவது அகநானூறு புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நானூறு நம்ம பார்த்துருப்போம். அதை தான் இங்கே பார்க்க போகிறோம். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்கது நாலடியார். ஸோ விவிலியத்திற்கு அடுத்தபடியாக உலக மொழிகளில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டது திருக்குறள். அதே போல அறநூல்களிலேயே மணிமுடியாக இருப்பது திருக்குறள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலடியார். நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம் என்று வெவ்வேறு பெயர்களாலும் இந்நூல் சுட்டப்படுகிறது. ஸோ திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்க இந்த நாலடியாருக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. சமண முனிவர்களால் பாடப்பட்ட நானூறு வெண்பாக்களின் தொகுப்பு இந்நூல். ஸோ நாலடியாரில் இருக்கக்கூடிய அந்த நானூறு பாடல்கள் அதுலேயே பார்த்துட்டோம். நாலடியார் அப்படிங்கிறதே வந்து நாலடியார் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சமண முனிவர்களால் பாடப்பட்ட நானூறு வெண்பாக்களின் தொகுப்பு. இதை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். ஸோ இதை கேட்பாங்க, நாலடியாரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சமண முனிவர்களால் எழுதப்பட்டது. எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நானூறு பாடல்கள். அந்த நானூறு பாடல்கள் வந்து எந்த பாவகையால் ஆனது அப்படின்னா வெண்பா வகையால் ஆனது. சரியா? நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பதுமனார். இது எல்லாமே ரிப்பீட்டாக ஆல்ரெடி இருக்கக்கூடிய கேள்வி. சரியா? இந்நூலை மாதிரியே நானூறு வெண்பாக்களாலான இன்னொரு நூல் இருக்குது. என்ன அப்படின்னா பழமொழி நானூறு. ஸோ நான் சொல்லும்போது வந்து அகநானூறு புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டேன், அது வந்து தவறானது. சரியா? அது வந்து பத்து பாட்டு எட்டு தொகையில் வரக்கூடியது தானே. இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பார்த்துட்ருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வந்து நானூறு அப்படின்னதும் அந்த பதினெண் மேல்கணக்கு நூல்கள் சொல்லிட்டேன். சரிங்களா? இங்கே இருக்கிறது ஆக்சுவலாக நம்ம பார்க்குறது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இல்லையா, அதில் நாலடியார் பற்றியும் அப்புறம் பழமொழி நானூறு பற்றியும். சரியா? இந்த இரண்டு நானூறு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? நாலடி நானூறு பற்றியும் பழமொழி நானூறு பற்றியும் தான். நாலடியாரை எழுதியவங்க சமண முனிவர்கள், இருக்கக்கூடிய பாடல்கள் நானூறு வெண்பாக்கள், நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இது மூணும் பார்த்தாச்சு. அதே போல தான் நானூறு வெண்பாக்களாலான இன்னொரு நூல் பழமொழி நானூறு. அந்த பழமொழி நானூறை வந்து எழுதினவங்க முன்றுறை அரையனார். ஏன் பழமொழி நானூறு அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பாடல், அது ஒரு பாடல் முடியுது அப்படின்னா அதோட இறுதியில் ஒவ்வொரு பழமொழியால் அமைக்கப்பட்டிருக்கும். அதனால தான் இது வந்து பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. பழமொழி நானூற்றின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா முன்றுறை அரையனார். வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி. இக்கருத்தை விளக்கும் நாலடியார் பாடல் நோக்கத்தக்கது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நாலடியார் அப்படிங்கிற நூல்ல இருந்து ஒரு பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுக்குமே காரணம் என்ன அப்படின்னா அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த அறியாமையை போக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டால் கல்வி அப்படின்னு சொல்றாரு இந்த நாலடியாரில் சமண முனிவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அறியாமை, அந்த அறியாமையை வந்து போக்குவதற்கு உதவுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி. அந்த பேஸில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அதாவது இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அதாவது அறியாமையை நீக்கக்கூடிய மருந்து வந்து இந்த உலகத்தில் எங்கே தேடியும் காணோம் அப்படிங்கிறது தான் இதோடைய மீனிங் பாருங்க. கல்வியின் சிறப்பை விளக்குவதாக அமைந்த இந்த செய்யுளில் உவமையோ பிற இலக்கிய சிறப்புகளோ அமையாவிட்டாலும் கூறுவதை செறிவாக சிறப்பாக சொல்லும் தன்மை அமைந்திருப்பதை காணலாம். இதில் இந்த பாடல் வரிகளில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இதில் உவமை கிடையாது, இலக்கிய சிறப்புகள் கிடையாது. ஆனால் சொல்ல வந்த கருத்து என்னவோ அதை நல்ல செறிவாக சிறப்பாக சொல்லக்கூடிய தன்மை அமைஞ்சிருக்கிறத நாம் பார்க்க முடியுது. தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தீங்கு செய்வது தனக்கே தீங்கு செய்து கொள்வதற்கு ஒப்பாகும். அதாவது நமக்கு யாராவது வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த நமக்கு உதவி செய்தவங்களுக்கு நாம் ஏதாவது மறுபடியும் தீமை செய்தோம்னா, சரியா, நமக்கு நல்லது செய்தவங்களுக்கு தீமை செய்தோம்னா அது நமக்கே தீமை செய்துக்கிறதுக்கு ஒப்பானது அப்படிங்கிற கழுத்து கருத்து இருக்கக்கூடிய ஒரு பழமொழி நானூறு பாடல். முன்ன பார்த்தது நாலடியார், அதில் கல்வியோடைய சிறப்பு, அறியாமையை போக்கக்கூடிய கல்வியுடைய சிறப்பு பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா பழமொழி நானூறு பாடல். சரியா, அந்த பழமொழி நானூற்று பாடலுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, நான் யாராவது ஒருத்தவங்க ஒரு உதவி செய்கிறாங்க, அந்த உதவி செய்தவங்களுக்கு நாம் தீங்கு செய்கிறோம் அப்படின்னா தனக்கே திருப்பி, அதாவது நமக்கே நாம் தீங்கு செய்துக்கிறதுக்கு அது ஈடாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்து இருக்கக்கூடிய ஒரு பழமொழி நானூற்று பாடல் பாருங்க. நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடு கள்வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். அதாவது இது வந்து ஒரு டயக்ராமில் வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு மரத்து மேலே உட்காந்து மரக்கிளையை வெட்டிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக தான் உட்காந்து இருக்கக்கூடிய அந்த மரக்கிளையவே வந்து அவர் தனக்கே தெரியாமல் வெட்டிகிட்டு இருப்பார். அப்போ அந்த வெட்டி முடிக்கும் போது என்ன ஆகும், அவரும் சேர்ந்து தானே கீழே விழுவார். அந்த மாதிரி தான் இந்த பாடலுக்கு வந்து ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. நான் அதை உங்களுக்கு இப்போ காட்டுறேன். சரியா, இந்த பாடல் பாருங்கள். தனக்கு உதவி செய்தவர்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சா அது தனக்கே தானே தீங்கு செய்துக்கிறதுக்கு மாதிரி தான் மீனிங். இதுதான் பழமொழி நானூறில் சொல்லியிருக்கிற ஒரு பாடல். நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடு கல்வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். அதாவது தான் இருந்த அந்த கிளையவே வந்து வெட்டி விடுறதுக்கு சமமானது அப்படின்னு சொல்லி இந்த பழமொழி நானூற்று பாடல் இருக்கும். இந்த பிக்சர் பாருங்களேன், உங்களுக்கு புரியும். சரியா, பார்த்தீங்களா? அவர் வந்து ஒரு கிளை மேலே, மரக்கிளை மேலே அமர்ந்திருப்பார். அந்த மரக்கிளை மேலே அமர்ந்துக்கிட்டு அந்த மரக்கிளையே வந்து அவர் வெட்டிட்டு இருக்காரு இல்லையா, பாதி வெட்டிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அதுதான் வந்து அந்த பாடலுடைய மீனிங் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு டயக்ராம். தமக்கு உதவியவர்களுக்கு அவரின் பகைவரோடு சேர்ந்து தீங்கிழைப்பது ஒருவன் உணர்வின்றி தான் தங்கியிருந்த கிளையின் அடியை வெட்டி வீழ்த்தி உயிர் விடுதலை போன்றது. அதாவது நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட பகைவரோட சேர்ந்து போய் நாம் அவங்களுக்கு கெட்டதை நினச்சோம்னா அதுக்கு எதுக்கு ஈடானதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க உணர்வில்லாமல் தான் உட்கார்ந்துருக்கிற மரக்கிளையோடைய அடியை வெட்டி விழுந்து உயிர் விடுவதற்கு ஒப்பானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த பாடலுடைய மீனிங். சரியா? இரு நானூறு பார்த்தாச்சு. சரியா? ஒரு முறை பார்த்தாச்சு. ஒரு முறையில் திருக்குறள் பார்த்தோம். இரு நானூறில் நாலடி நானூறும் பழமொழி நானூறும் பார்த்தாச்சு. அது ரெண்டுத்துலேயுமே ஒவ்வொரு பாடல்களும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து மும்மருந்து. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்கள் மூன்று. மும்மருந்து அப்படின்னு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினெட்டு நூல்களில், சரியா, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த பதினெட்டு நூல்களில் இருக்கக்கூடிய பதினெட்டு நூல்களில் வெறும் மூணு நூல்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா மருந்து பெயராலேயே பெயர் பெற்றிருக்கும். அது எது எதுன்னு பாருங்களேன். திரிகடுகம் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது திரிகடுகம். சரியா? திரிகடுகம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இந்த டயக்ராம் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அந்த மருந்து பெயர்களால் ஆன மூன்று நூல்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மூன்று நூல்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒன்று திரிகடுகம், இன்னொன்று ஏலாதி, இன்னொன்று சிறுபஞ்சமூலம். இந்த திரிகடுகம் அப்படின்னா மூன்று மருந்து பொருள்களால் ஆனது. சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிறது வந்து ஐந்து மருந்து பொருள்களால் ஆனது. ஏலாதி அப்படிங்கிறது வந்து ஆறு மருந்து பொருள்களால் ஆனது. என்னென்னு கொடுத்துருக்காங்க. திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்த மருந்து பொருளை தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுபஞ்சமூலத்தில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி. நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி. ஏலாதியில் பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், நாககேசரம், திப்பிலி, சுக்கு, மிளகு. ஏலம், லக லவங்கம். இந்த நாககேசரம் வந்து சிறுநாவற்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாககேசரத்துக்கு இன்னொரு பேர் என்ன? சிறுநாவற்பூ. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படிங்கிற மொத்தம் ஆறு இருக்கும் இதில். சரியா? ஸோ திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி இது மூணை பற்றி தான் இந்த மும்மருந்து அப்படிங்கிறதுல பார்க்குறோம். ஸோ அதில் மூன்று இருக்கக்கூடிய மூன்று மருந்து பொருள்கள் இருக்கக்கூடிய திரிகடுகம் பற்றி தான் முதல்ல பார்க்குறோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்கள் மூன்று. அதில் முதலாவதாக அமைந்த நூல் திரிகடுகம். அதில் சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் கலந்த மருந்து உடலின் நோயை தீர்ப்பது போல. ஸோ இந்த மருந்து எதுக்கு பயன்படுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உடல் நோயை தீர்ப்பதற்கு பயன்படுது. இந்நூலின் ஒவ்வொரு செயலிலும் உள்ள மூன்று கருத்துக்கள். இந்த நூலில் ஒவ்வொரு செயல்லையும் மூணு கருத்து இருக்கும். அந்த மூன்று கருத்துக்களும் உள்ளத்து நோயை தீர்ப்பதால் இந்நூல் திரிகடுகம் என பெயர் பெற்றது. ஸோ உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோயை தீர்க்கிறதுனால இதுக்கு என்ன பேர்? திரிகடுகம் அப்படின்னு பேர். உடல் நோயை தீர்ப்பது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் இருக்கக்கூடிய மூன்று கருத்துக்கள் உள்ளத்து நோயை தீர்க்கிறது.
அதனால தான் இந்த நூலுக்கு பெயர் திரிகடுகம். அந்த திரிகடுகம் எத்தனை பாக்களால் ஆனது அப்படின்னா வெண்பாக்கள், நூறு வெண்பாக்களால் ஆனது. முன்ன நாலடி நானூறு, அதாவது நாலடியாரும் பழமொழி நானூறும் நானூறு நானூறு வெண்பாக்களால் ஆனது. திரிகடுகம் நூறு வெண்பாக்களால் ஆனது. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். அடுத்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மருந்து பொருள்களால் ஆன சிறு பஞ்சமூலம். இதில் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து வேர்கள் கலந்த மருந்து. சரியா? அதில் எப்படி சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் கலந்த மருந்து உடல் நோயை தீர்க்குமோ அந்த மாதிரி இங்கே ஐந்து கலந்த மருந்து இருக்குது. ஐந்து வேர்கள் சிறு பஞ்சமூலத்தில் எந்தெந்த ஐந்து வேர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து வேர்களும் கலந்த மருந்து உடலை வலுப்படுத்துவது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் அமைந்த ஐந்து கருத்துக்கள் வாழ்வுக்கு வலிமை சேர்ப்பதால். ஸோ இது வந்து உடலை வலுப்படுத்தும், அங்கே வந்து உடல் நோயை தீர்க்கும், இது உடலை வலுப்படுத்தும். அந்த மாதிரி இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஐந்து கருத்துக்கள் வாழ்வுக்கு வலுப்படுத்துவதால், வாழ்வை வலிமைப்படுத்துவதால் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிற பேரில் சொல்கிறோம். சிறுபஞ்சமூலத்தில் நூற்றி இரண்டு வெண்பாக்கள் இருக்குது. காரியாசான் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டது தான் இந்த சிறுபஞ்சமூலம். அடுத்து மூன்றாவதாக பார்க்க போகிறது வந்து ஏழாதி. ஏழாதியில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு மருந்து பொருட்கள் இருக்கும். ஏலம் ஏழ் ஏலம் லவங்கம், சிறு நாவற்பூ அதாவது நாககேசரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சுக்கு மிளகு, திப்பிலி, இந்த மூணு ப்ளஸ் அது கூட ஏலம், லவங்கம், நாககேசரம் அப்படின்ற இந்த ஆறு மருந்து பொருட்களால் ஆனது தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த ஆறும் கலந்த மருந்து பொருள் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உடலுக்கு உறுதி சேர்க்கும். ஃபஸ்ட்டு உடல் நோயை போக்கும், அப்புறம் மன வலிமையை ஏற்படுத்தும், உடல் வலிமையை ஏற்படுத்தும், அந்த மாதிரி மன வலிமை, வாழ்வை வலிமைப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ உடலுக்கு உறுதி சேர்க்கும், அந்த மாதிரி உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் ஆறு கருத்துக்களை சொல்கிறதுனால இந்த நூலுக்கு பெயர் ஏழாதி. இந்த ஆறு அப்படிங்கிறது கூட வந்து இன்னும் ரெண்டு சேர்த்து எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பது வெண்பாக்களானது இயற்றியவர் கணிமேதாவியர். ஸோ இது மூணுத்தையுமே நம்ம ஒரு டைம் சொல்லி பார்த்துடலாம். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணால் செய்யப்பட்ட திரிகடுகம். திரிகடுகத்துடைய ஆசிரியர் நல்லாதனார். திரிகடு திரிகடுகத்தில் இருக்கக்கூடிய வெண்பாக்கள் நூறு. அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி வந்து எப்படி உடலுக்கு வலிமை சேர்க்குதோ அந்த மாதிரி உடல் நோயை போக்குதோ அந்த மாதிரி மனநோயையே போக்கக்கூடியது தான் வந்து திரிகடுக கருத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம ஐந்து வேர்களால் செய்யப்பட்டது வந்து சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து உடலுக்கு வலிமை தரும், அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கைக்கு வலிமை தரக்கூடிய கருத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த நூலுக்கு சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பேர் வந்தது. சிறுபஞ்ச மூலத்தில் பார்த்திங்கன்னா சிறுவழுதுணை, கண்டங்கத்திரி, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி இந்த ஐந்து வேர்களும் அடங்கியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே போல் ஏழாவதுல பார்த்தோம்னா ஆறு மருந்து பொருட்கள் இருக்கும். சுக்கு, மிளகு, திப்பிலின்னு சொல்லிட்டு அந்த மூணு ப்ளஸ் அது கூட ஏலம், லவங்கம், நாககேசரம். அந்த ஏலம் லவங்கம்க்கு அப்புறம் நாககேசரம் இருக்கு இல்லையா, அந்த நாககேசரத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநாவற்பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில நூல்களில் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நம்ம வந்து சிறுபஞ்ச மூலத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி இரண்டு வெண்பாக்களால் ஆனதுன்னு பார்த்தோம். சரியா? திரிகடுகம் வந்து நூறு வெண்பாக்களால் ஆனது, சிறுபஞ்ச மூலம் நூற்றி இரண்டு வெண்பாக்களால் ஆனது, ஏலாதி வந்து எண்பது வெண்பாக்களால் ஆனது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவங்க காரியாசான், அடுத்தது ஏலாதியை எழுதியவங்க கனிமேதாவியார். சிறுபஞ்ச மூலம் வந்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பழைய டென்த்து புக்கில் நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஓல்டு டென்த்து புக்கில் ஒரு இடத்துல வந்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களால் ஆனதுன்னு பார்த்துருப்போம். ஸோ இங்கே நூற்றி இரண்டு வெண்பாக்களால் ஆனது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் இதுக்கான உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன். அதே போல் எது சரியானது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அடுத்தது, மக்களை காப்பது அரசனின் கடமை, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பது ஆன்றோர் வாக்கு. ஒரு மக்களை வந்து காக்கிறது ஒரு அரசனுடைய கடமை, நாட்டு மக்களை காக்கிறது. ஸோ மன்னன் எந்த வழியில் போகிறானோ அதே வழியில தான் மக்களும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. சிறுபஞ்ச மூலத்தில் பாருங்கள், அரசனின் இயல்புகளை விவரிக்கும் விதம் இங்கு நோக்கத்தக்கது. சிறுபஞ்ச மூலத்தில் ஒரு பாடலில் வந்து ஒரு அரசன் அப்படின்னா அவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவரித்து கொடுத்துருக்காங்களாம் பாருங்கள். அந்த பாடல் பார்க்கலாம். பொருள் போக மஞ்சாமை பொன் பொன்றுங்கார் போர்த்த அருள் போகா வாரறமென்றறிந்தும் இருள்தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேல்வல் வேந்தனால் கேதற்படும் குணத்தினான். பொருள் போக மஞ்சாமை, பொருள் ஏதாவது போனாலும் அதுக்காக வந்து அஞ்சக்கூடாது. பொருள் போக மஞ்சாமை பொன்றுங்கார் போர்த்த அருள் போகா வாரறமென்றறிந்தும் இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர் வேல்வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்சமூலத்தில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதாவது பொருள், இன்பம், இடுக்கண் வந்த காலத்து அஞ்சாமை. பொருள் வரும்போதோ துன்பம் வரும்போதோ இன்பம் வரும்போதோ அதுக்கு அஞ்சக்கூடாது. பிரிதோர் உயிரின் துன்பம் கண்டு இறங்குதல், யாராவது கஷ்டப்படுறதை பார்த்தா ஆம்பளை வந்து அதுக்காக கஷ்டப்படணும், இரக்கம் கொள்ளணும். நிலையான அறமாகிய ஐந்தும் உடையவன் நல்ல அரசனாக செயலாற்றுவதற்குரிய தகுதியுடையவனாகிறான். ஸோ இந்த ஐந்தும் இருக்கணும். பொருள் வரும்போதோ இன்பம் வரும்போதோ துன்பம் வரும்போதோ அஞ்சக்கூடாது. பிறருடைய கஷ்டத்தை கண்டு இரக்கம் கொள்ளணும். நிலையான அறம் இருக்கணும். இந்த மாதிரியான ஐந்து பண்புகள். ஸோ பொருள், இன்பம், இடுக்கண் இது மூணுமே வந்து மூணு. இங்கே ஒரு இறங்க இரக்க பண்பு இது ஒன்று, அறம் பொருள் அந் அறம் நிலையான அறம் இருக்கணும் அது ஒன்று. மொத்தம் ஐந்து பண்புகளும் இருந்ததுன்னா அது வந்து அரசன் அப்படின்னு அவங்க வந்து சிறந்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்ச மூலத்தில் அரசனுக்குரிய இலக்கணமாக கொடுத்துருக்காங்க.
அடுத்தது நான்கு நாற்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை பார்க்க போகிறோம். நா நாற்பது என்று அழைக்கப்படும் நான்கு நூல்களாகிய இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு நான்கு நூல்கள் பற்றி பார்க்க போகிறோம். சரியா? நா நாற்பது அப்படின்னா எதை எதை குறிக்கக்கூடியது? நா நாற்பது என்று அழைக்கப்படும் நான்கு நூல்கள் இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. இவற்றுள் முறையே முதல் இரண்டும் அறநூல்கள். கார் நாற்பது அகநூல், களவழி நாற்பது புறநூல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பதுல இன்னா நாற்பது, இனியவை நாற்பது வந்து அறநூல்களில் வரும். கார் நாற்பது வந்து அகநூல்களில் வரும். களவழி நாற்பது அப்படிங்கிறது புறநூல்களில் வரக்கூடியது. பாருங்க, இன்னது துன்பம் தரும் என்று கூறும் நாற்பது வெண்பாக்களால் ஆன நூல் இன்னா நாற்பது. ஸோ அந்த வார்த்தையிலே இருக்கும் இன்னா நாற்பது, இன்னா நாற்பது, இன்னா நாற்பதுன்னா இன்னாத கருத்துக்கள், துன்பம் தரும், இது இதெல்லாம் வந்து தேவையில்லை, துன்பம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நாற்பது கருத்துக்கள் இருக்குமா, நாற்பது பாடல்கள் இருக்குமா, நாற்பது வெண்பாக்கள் இருக்குமா, அதை தான் இன்னா நாற்பதுன்னு சொல்கிறாங்க. இன்னா நாற்பதின் ஆசிரியர் கபிலர். இன்னது இன்னது இன்பம் பயக்கும் என நாற்பது வெண்பாக்கள் இருந்ததுன்னா அது இனியவை நாற்பது. ஸோ எதையெல்லாம் வந்து துன்பம் தரக்கூடியதோ அந்த மாதிரி நாற்பது வெண்பாக்களால் ஆனது இன்னா நாற்பது. இன்பம் தரக்கூடிய நாற்பது வெண்பாக்களால் ஆனது இனியவை நாற்பது. இன்னா நாற்பதை எழுதியவர் கபிலர், இனியவை நாற்பதை எழுதியவர் பூதனன் பூதஞ்சந்தனார். இரண்டுமே வந்து நாற்பது வெண்பாக்களால் தான் ஆனது. வாழ்விற்கு இன்பம் பயப்பன இவை இவை என இனியவை நாற்பது பட்டியலிடுகிறது. இன்னது செய்யாதே என்பதை விட இதை செய் என நெறிப்படுத்தும் பாங்கு இந்நூலின் சிறப்பு. பாருங்க, எதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதை விட எதையெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நெறிப்படுத்தக்கூடியது தான் இந்த இனியவை நாற்பதுடைய சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னெல்லாம் இனிமையாக இருக்கும் அப்படின்னு பாருங்களேன். ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. ஒரு நிறைய கல்வி கற்ற ஒரு அவை இருக்குது, கல்வி கற்ற புலவர்கள் ஒரு அவையில் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த அவையார் முன் நாம வந்து நாம கற்ற கல்வியை வந்து சொல்வது இனிமையானது. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே, எள் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. எள் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்றல் இனிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கற்றறிந்தவர் முன் தான் கற்ற கல்வியை சொல்வது மிக இனியது. அறிவால் மேம்பட்ட கல்வியாளரை சேர்ந்து பொருந்தியிருப்பது மிக பெருமையுடன் முற்றிலும் இனிது. எள்ளளவாவது தான் பிறரிடம் இரவாமல் தன் பொருளை பிறருக்கு கொடுத்து உதவுவது எல்லா விதத்திலையுமே மிகவும் இனிமையானது. அதாவது கல்வி கற்றவர்கள் முன்னாடி தான் கற்ற கல்வியை சொல்லும்போது இனிமை கிடைக்கும். நிறைய படித்த மேதாவி இருக்காங்க, கல்வி கற்ற கல்வியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து பொருந்தி இருக்கிறது பெருமைக்குரிய இனியது. தான் பிறரிடம் இரவாமல் தன் பொருளை பிறருக்கு கொடுத்து உதவுவது எல்லா விதத்திலுமே இனிமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மணிமொழி கோவை.
மணிமொழி கோவை அப்படிங்கிறது வந்து மூன்று நூல்கள் பார்ப்போம். மணிமொழி கோவை அப்படிங்கிறதுல நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, அறவுரை கோவை. அதுதான் மணி அப்படிங்கிறது நான்மணிக்கடிகையும், மொழி அப்படிங்கிறது முதுமொழி காஞ்சியையும், கோவை அப்படிங்கிறது ஆசார கோவையையும் குறிக்கக்கூடியது. இந்த மூன்று நூல்கள் பற்றி தான் இதில் பார்ப்போம். சரியா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களான நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை ஆகிய மூன்றையும் மணிமொழி கோவை என்பர். நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற கடிகை என்னும் அணிகலன் போல ஒவ்வொரு செயலிலும் நான்கு அரிய கருத்துக்கள் கொண்டுள்ளதால் நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு சொல்கிறாங்க பாருங்க. நான்கு மணிகள் பதிக்கப்பட்ட ஒரு கடிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அணிகலன் மாதிரி ஒவ்வொரு செய்யுள்லையும் நான்கு கருத்துக்கள் இருக்கும். அருமை அரிய கருத்துக்கள், அருமையான கருத்துக்கள் வந்து இருக்கக்கூடிய பாடல் அப்படிங்கிறதுனால நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை நூற்றி நாலு வெண்பாக்களால் ஆனது, விளம்பி நாகனாரால் இயற்றப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பார்த்த எல்லா நூல்களும் வெண்பாக்களால் தான் ஆனது. கவுண்டிங் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணிக்கடிகையில் நூற்றி நாலு. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா மணிமொழி கோவை. இந்த மணிமொழி கோவையை கொண்டு அமைவது பல மணிகளை வந்து கோர்த்து ஒன்றா சேர்த்து மாலை மாதிரி மாற்றுறது தான் வந்து மணிமொழி கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மகளிர் அணியக்கூடிய ஒரு காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அணிகலன், மகளிர் அணியக்கூடிய காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அணிகலனில் பல்வேறு மணிகளை வந்து கோர்த்து கோர்த்து அந்த காஞ்சின்னு சொல்லக்கூடிய அணிகலன் உருவாக்குவாங்க. ஸோ அது மாதிரி தான் பல முதுமொழிகளை கோவையாக கொண்டு நூறு வெண்பாக்களை உடைய நூல் முதுமொழி காஞ்சி. பல முதுமொழிகளை நூறு வெண்பாக்களாக கொண்டு அமைக்கப்பட்ட நூல் அப்படிங்கிறதுனால முதுமொழி காஞ்சி. இதுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாய் கொண்ட நூறு வெண்பாக்களாலான நூல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். ஆசாரம் அப்படின்னா ஒழுக்க விதிகள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒழுக்க விதிகளை பற்றிய நூறு வெண்பாக்கள் கொண்ட நூல். நிலையாமை என்னும் கருத்தை அறவிலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. நிலையில்லா பொருளை தேடி அழையும் மனித வாழ்க்கை பொருளற்றது என்கிறது நான்மணிக்கடிகை. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு பாடலிலும் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு நூல்லையும். நிலையாமை அப்படிங்கிற கருத்தை அறவிலக்கியங்களும் குறிப்பிடுது. நிலையில்லாத பொருளை தேடி மனித வாழ்க்கை வந்து பொருள் இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி நான்மணிக்கடிகையில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கள்வம் என்பாருக்கும் துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் துயிலில்லை, ஒன் பொருள் செய்வம் என்பாருக்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். அதாவது யாருக்கெல்லாம் தூக்கம் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. சரியா? மற்ற ஒரு பொருளை திருட நினைக்கிறவங்களுக்கும் தூக்கம் கிடையாது, காதலியை பற்றி நினச்சிட்டே இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் கிடையாது, அதே போல் ஒன் பொருள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் தூக்கம் கிடையாது. அதே போல் அந்த பொருள்களை வந்து காப்பாற்றணும், நிறைய பொருள்கள் சேர்த்துட்டு அதை வந்து சேர்த்து வச்சிருக்கிற பொருளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்களும் தன்னுடைய தூக்கத்தை இழப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கள்வருக்கும் தூக்கம் இல்லை, தலைவியை விரும்பும் தலைமகனுக்கும் தூக்கம் இல்லை, செல்வத்தை ஈட்டுபவனுக்கும் தூக்கமில்லை, அந்த செல்வத்தை திருடு போகாது காப்பவனுக்கும் தூக்கமில்லை. எனவே நிலையில்லாத பொருள்களின் கண் நாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அலைவதே மனித வாழ்வின் நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து அற இலக்கியங்கள் பொதுவாக தனி மனித ஒழுக்கங்களை வலியுறுத்தி அமைகின்றன. அற இலக்கியங்கள் எதை பேசுகின்றன? தனி மனித ஒழுக்கத்தை பற்றி பேசுது. அவ்வாறு அமைந்த ஆசாரக்கோவையின் பாடல் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? ஆசாரக்கோவையிலிருந்து ஒரு பாடல். வைகறை யாமம் துயிலெழுந்து தான் செய்யும் நல் அறமும் ஒன் பொருளும் சிந்தித்து வாய்வதின் தந்தையும் தாயும் தொழுதெழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை. வைகறை யாமம் துயிலெழுந்து தான் செய்யும் நல் அறமும் ஒன் பொருளும் சிந்தித்து வாய்வதின் தந்தையும் தாயும் தொழுதெழுக என்பதே முந்தையோர் கண்ட முறை அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரக்கோவையில் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, அதிகாலையில் துயிலெழுந்து தான் அன்று செய்யும் நல்லறத்தையும் செயலையும் ஆராய்ந்து சிந்தனை செய்து பின்னர் தந்தையையும் தாயையும் தொழுது அந்த செயலை செய்ய தொடங்குக என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம்தான் முற்காலத்தில் சொல்லப்பட்ட சான்றோர்களின் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிற்காலத்தில் வந்த நீதி நூல்கள் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரியா? நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.